சுற்றி நின்று ஊரே பார்க்க களம் காண்பான், புன்னகையில் சேனை வாழ ரணம் காண்பான்.
ஆ சபீனா அவர்களுக்கு மாண்புமிகு மருத்துவ மற்றும் மக்கள் நலத்துறை அமைச்சர் அவர்கள் சால்வை அணிவித்து அவர் துணிச்சலை பாராட்டி கேடயம் வழங்கி அவருக்கு ஒரு நினைவு பரிசையும் வழங்குகிறார்கள்.
மண் சரிவுல சிக்கினவங்களுக்காக தன்னுடைய உயிரையே பணயம் வைத்த செவிலியருக்கு பாராட்டுக்களை தெரிவிச்சு கௌரவப்படுத்தியிருக்காரு அமைச்சர் மா சுப்பிரமணியன். நீலகிரி மாவட்டம் கூடலூர் பகுதியை சேர்ந்தவங்க செவிலியர் சபீனா. இவங்க தனியார் மருத்துவ தன்னார்வ அமைப்புல செவிலியரா பணியாற்றிட்டு வராங்க. இந்த நிலையில தான் நீலகிரி மாவட்டத்தை ஒட்டி இருக்கக்கூடிய வயநாடு பகுதியில சில நாட்களுக்கு முன்னாடி மண் சரிவு ஏற்பட்டிருந்தது. இதுல இதுவரைக்கும் நானூறுக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துட்டாங்க. மேலும் காயங்களோட மீட்கப்பட்டவங்களுக்கு மருத்துவ உதவிகளும் முகாம்கள்ல அவங்க தங்க வைக்கப்பட்டு வழங்கப்பட்டுட்டு வருது. ஜூலை முப்பது அப்போ மண் சரிவு ஏற்பட்ட நிலையில மருத்துவ உதவிகள் தேவைப்பட்டவங்களுக்கு உதவிகளை வழங்க முடியாத நிலை ஏற்பட்டிருந்திருக்கு. மண் சரிவு ஏற்பட்டதால பாதைகள் முடங்கியதால மண் சரிவுனால பாதிக்கப்பட்டவங்களுக்கு மருத்துவ உதவிகள் வழங்க முடியாத சூழலுக்கு தள்ளப்பட்டிருந்தது. இந்த நிலையில தான் மருத்துவ உதவிகளை அவங்களுக்கு வழங்கணும் அப்படின்ற எண்ணத்துல தன்னுடைய உயிரையே பணயம் வச்சு ஜிப்லைன்ல போயிட்டு மருத்துவ உதவிகளை வழங்கியிருந்திருக்காங்க செவிலியர் சபீனா. பேரிடர் மீட்பு குழுவினர், ராணுவத்தினர் உதவியோட இவங்க ஜிப்லைன்ல போயிட்டு முப்பத்தி ஐந்துக்கும் மேற்பட்டோருக்கு மருத்துவ உதவிகளை வழங்கியிருந்திருக்காங்க. இவங்களுடைய இந்த செயலுக்கு பொதுமக்கள் பாராட்டுக்களை தெரிவிச்சிருந்தாங்க. இந்த நிலையில தான் மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் அவர்கள் இவங்களுக்கு பாராட்டுக்களை தெரிவிச்சு கௌரவப்படுத்தியிருக்காங்க. தன்னை கௌரவப்படுத்தின அமைச்சருக்கும் தமிழ்நாடு அரசுக்கும் தன்னுடைய நன்றியை தெரிவிச்சிருக்காங்க செவிலியர் சபீனா.
சம்பவம் நடந்த அன்னைக்கு முப்பதாம் தேதி காலையில் ஒரு எட்டரைக்கு எங்களுக்கு பந்தலூர்லேயும் ஒரு யூனிட் இருக்குது. அப்போ பந்தலூரில் இருக்கிற சிஸ்டர்ஸ் ரெண்டு பேர், சிந்தியா பிந்துன்னு சொல்லி, அவங்களும் எங்கள் சார் நௌஃபல் பாதாரி, இவங்க மூணு பேரும் சேர்ந்து ஃபஸ்ட்டு போனாங்க சம்பவம் நடந்த இடத்துக்கு. போய் அங்கே அடிப்பட்டவங்களுக்கு ஃபஸ்ட் எய்ட் கொடுத்துட்டு இருந்தாங்க. ஒரு மூ நாற்பது பேர்கிட்ட அவங்க கொடுத்துட்டு இருந்தாங்க. கொடுத்துட்டு இருக்கும்போது மெட்டீரியல்ஸ் எல்லாம் முடியறதுக்கு ஆயிடுச்சு. அப்போ சார் எங்களுக்கு எனக்கு எங்களுக்கு ஃபோன் பண்ணி சொன்னார், கூடலூர் யூனிட்டும் கிளம்பி வாங்க, திங்ஸ் எல்லாம் முடியறதுக்கு ஆயிடுச்சுன்னு. அப்போ நானும் எங்கள் டிரைவர் எங்கள் எங்கள் ஊர்லேருந்து ரெண்டு மூணு பேர் சேர்ந்து போனோம். போனதுமே என்ன ஆயிடுச்சுன்னா, அங்கே திரும்பவும் அந்த சவுண்டு கேட்குது, தண்ணியெல்லாம் வர சவுண்டு கேட்குது, யாருமே இங்கே நிற்க வேண்டாம் கிளம்புங்கன்னு சொல்லிட்டாங்க. நாங்கள் நான் போயிட்டு எதுவுமே பண்ணலை. போனதுமே இப்படி சொன்னதுமே எல்லாரும் கிளம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ நானும் சாரும் எங் எங்கள் டீம் சொன்னோம், நம்ம வந்ததே மக்களுக்கு உதவி பண்ண தானே, நம்ம என்ன பயந்து போயிட்டுருக்கோம், நம்ம கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணலான்னு சொல்லி நாங்கள் கொஞ்சம் தூரமாக விலகி நின்றுட்டு வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். அப்போ தான் ரெஸ்கியூ டீம் வந்து சொ கேட்டாங்க, நீங்கள் வந்துட்டு உங்கள் உங்கள் டீமில் மெயில் நர்ஸ் இருக்காங்களா? ஏன்னா ஆற்றுக்கு அந்த சைடு தான் நிறைய பேஷண்ட்ஸ் வந்து உட்கார வச்சுருக்கோம், அவங்களுக்கு ஃபஸ்ட் எய்ட் கொடுக்கணும், மெயில் நர்ஸ் இருக்காங்களான்னு கேட்டப்போ எங்கள் சார் சொன்னார், இல்லை எங்கள் டீமில் மூணு ஃபீமேல் நர்ஸ் தான் இருக்காங்க, மேல் நர்ஸ் இல்லைன்னு சொன்னாங்க. அப்போ அவங்க சொன்னாங்க, அப்படின்னா முடியாது, ஏன்னா ஒரு மெயிலால் தான் அந்த சைடு போக முடியும்னு சொன்னாங்க. அப்போ நான் சொன்னேன், இல்லை நான் போவேன், என்னால் முடியும்னு சொல்லிட்டு அப்படி தான் அங்கே கிளம்பி போனோம். அங்கே போனதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஏன்னா அங்கே கொஞ்சம் இடம் தான் இருக்குது நிற்கவே. அங்கே வந்துட்டு நிறைய டெட் பாடியும் கொண்டு வந்து வைக்கிறாங்க, அதே இடத்துல தான் பேஷண்ட்ஸையும் கொண்டு வந்து உட்கார வச்சுருக்காங்க. அப்போது ஃபஸ்ட் எய்ட் கொடுத்தோம், பெயின்னு சொல்கிறவங்களுக்கு இன்ஜெக்ஷன் போட்டோம், டேப்லெட் கொடுத்தோம். நிறைய அடிபட்டிருக்கு, நிறைய பேருக்கு கை ரொம்ப பலமாக தான் அடிபட்டிருக்கு, சின்ன சின்ன காயம் கிடையாது, எல்லாமே பெரிய காயம்தான். அவங்களுக்கெல்லாம் ஃபஸ்ட் எய்ட் கொடுத்தோம். ஏன்னா அந்த ரோப்பு மூலமாக போகணும், பேஷண்ட்ஸையும் சரி டெட் பாடியும் சரி அந்த ரோப், ஏன்னா அப்போ பாலம் அமைக்கலை, நடந்த அன்னைக்கு காலையில் மதியம் ஈவினிங் தான் பாலம் அமைஞ்சது சின்னதாக. அது முடியும் அந்த ரோப்பில் தான் போயாகணும், ரோப்பில் தான் வந்தாகணும். அப்போ ரொம்ப லேட் ஆகிட்டு இருந்துச்சு.
அந்த ஜிப்லைன்ல நீங்க போகும்போது உங்களுக்கு எப்படி இருந்துச்சு? அவங்க போய் எப்படி காப்பாற்ற அந்த ஒரு உயிரை
இங்கே கரையில் நின்றுட்டு அந்த சைடு பார்க்கும்போதே அங்கே பேஷண்ட்ஸ் வர்றது, டெட் பாடி வர்றது, அங்கே பார்க்கும்போது அந்த சைடு கீழே இருக்கிற அந்த தண்ணி எங்களுக்கு பெருசாக படலை, எப்படியாவது அங்கே போகணுமேன்ற எண்ணம் மட்டும்தான் இருந்துச்சு. அதனால அப்போ நான் பயப்படலை.